துலாம் ராசி February மாத பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு. சுக்கிரனை ராசிநாதனாக கொண்ட துலாம் ராசி அன்பர்களே, உங்கள் ராசியில்தான் சனி உச்சம் அடைகிறார், சூரியன் நீச்சம் அடைகிறார். இந்த February மாதத்தில் நவ கிரகங்கள் உங்களுக்கு தரப்போகும் பலன்களை இப்பொழுது பார்ப்போம். அதற்கு முன்னால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் தெரிகிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. முதல்ல இந்த மாத கிரக நிலைகளை பார்ப்போம். February ஒன்றாம் தேதி புதன் ராசிக்கு நாலாம் வீடான மகரத்திற்கு பெயர்ச்சியடைகிறார். ஐந்தாம் தேதி செவ்வாயும் மகரத்திற்கு செல்கிறார். மகரத்தில் செவ்வாய் உச்சமடைகிறார். பன்னிரெண்டாம் தேதி மகரத்திற்கு சுக்கிரன் வருகிறார். ஏற்கனவே மகரத்தில் சூரியன் இருப்பதால் நான்கு கிரக சேர்க்கை இந்த மகரத்தில் இருக்கிறது. February பதினாலில், அதாவது மாசி மாதம் பன்னிரெண்டு மாசி மாதம் ஒன்றாம் தேதி சூரியன் கும்பத்துக்கு பெயர்ச்சியடைகிறார். இனி பலன்களை பார்ப்போம். உங்கள் ராசிநாதன் சுக்கிரன் உச்சம் பெற்ற செவ்வாயுடன் இணைவதால், அதுவும் நாலாம் வீட்டில் இணைவதால் உங்கள் தாயின் மூலம் உங்களுக்கு வண்டி, வாகனங்கள், வீடு, விவசாய நிலம் ஆகியவற்றை வாங்கும் யோகம் உண்டாகும். பஞ்சமகா யோகங்களில் ஒன்றான ருசுக யோகத்தை ராசிக்கு நாலில் உள்ள செவ்வாய் தருகிறார். வாழ்க்கை துணைவரால் உங்களுக்கு நன்மைகள் உண்டாகும். குடும்பத்தில் ஒற்றுமை நிலவும். குடும்பத்தில் பணவரவுக்கு குறைவு இருக்காது. ராசிக்கு பதினோராம் வீடான சிம்மராசிக்கு அதிபதி சூரியன், அவர் நாலாம் வீட்டில் இருப்பதால் தொட்டவை அனைத்தும் துலங்கும் காலமாக இந்த February மாதம் இருக்கும். மாதத்தின் தொடக்கத்திலேயே உங்களுக்கு சாதமான சாதகமான பலன்கள் நடக்க ஆரம்பிக்கும். வேலை பார்ப்பவர்களுக்கு இடமாற்றம் மற்றும் பதவி உயர்வு உண்டாகும். இந்த மாதத்தில் திருமண வயதில் உள்ள துலா ராசிக்காரர்களுக்கு திருமணம் நடைபெறும். வேலை தேடி வெறுத்து போனவர்களுக்கு இந்த மாதம் வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உள்ளன. கடன்கள் தீர்ந்துவிடும் காலமாக இந்த மாதம் உள்ளது. மேலதிகாரிகளிடம் நீங்கள் வாக்குவாதத்தில் ஈடுபடாமல் இருப்பது உங்களுக்கு நன்மையை தரும். கணவன் மனைவி உறவில் சில சங்கடங்கள் வந்தாலும் விட்டு கொடுப்பதால் நன்மையே நடக்கும். கலைத்துறையில் உள்ளவர்களுக்கு சாதகமான நிலை உள்ளது. பொருளாதார நிலை இவர்களின் பொருளா பொருளாதார நிலை உயரும். பணம் கொடுக்கல் வாங்கல் காரணமாக பட பணம் கொடுக்கல் வா ஆகியவற்றில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். பணவரவு சிறப்பாகவே இருக்கும். மாணவர்கள் மனதை அலைபாய விடாமல் கல்வியில் அதிக கவனத்தை செலுத்த வேண்டும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். நீங்கள் எடுக்கும் காரியங்கள் அனைத்தும் உங்களுக்கு வெற்றியை தரும். ராசிக்கு பன்னிரெண்டாம் வீட்டில் கேது இருப்பதால் தூக்கம் வரவில்லை என ஏங்க மாட்டீர்கள். படுத்தவுடன் நிம்மதியான தூக்கம் உங்களுக்கு வரும். ஆன்மீகம் சம்பந்தமான விஷயங்களுக்கு பணத்தை அதிக அளவில் செலவழிக்கப் போகிறீர்கள். ராசிக்கு ஏழாம் வீட்டில் இருக்கும் குரு உங்கள் ராசிக்கு பதினோராம் இடம், ஜென்மராசி, மூன்றாம் வீடு ஆகிய வீடுகளை பார்க்க போகிறார். விழாக்கள் மற்றும் விருந்துகளில் கலந்து கொண்டு மகிழ்ச்சியான சம்பவங்களை நீங்கள் நடத்துவீர்கள். விழாக்கள் மற்றும் விருந்துகளில் கலந்து கொள்ளும் பொழுது சங்கங்கள் மற்றும் சபைகளில் உங்களுக்கு அதிக மதிப்பு அளிக்கப்படும். உங்களது மூத்த சகோதரன் உங்களது முன்னேற்றத்திற்கு உதவுவார். உடலில் சிறு சிறு பாதிப்புகள் ஏற்பட்டாலும் குருவின் பார்வையால் முழு ஆரோக்கியத்தை நீங்கள் அடைவீர்கள். கூட்டுத் தொழில் செய்பவர்கள் ஏற்றமடைவார்கள். இளைய சகோதரத்தினோட உறவு மிகவும் சிறப்பாக இருக்கும். அடிக்கடி நீங்கள் பயணங்களில் ஈடுபடுவீர்கள். உங்கள் வீரமும் வீரியமும் அதிகரிக்கும் காலமாக இந்த காலம் உள்ளது. தகவல் தொழில்நுட்பத்துறையில் இருப்பவர்களுக்கு அதிக ஆதாயம் கிடைக்கும். பத்திரிகை தொழில் மற்றும் புத்தகம் அச்சிடுவோர் ஆகியவர்களுக்கு தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். ராசிக்கு ஐந்தாம் வீட்டில் சனி ஆட்சி பெற்றிருக்கிறார். உங்கள் ராசிக்கு யோகக்காரகன் சனி. ராசிக்கு ஏழாம் வீடு, பதினோராம் வீடு, இரண்டாம் வீடு ஆகிய வீடுகளை சனி பார்க்கிறார். மனைவி மூலமும் பூர்வீக சொத்துக்கள் கிடைக்க வாய்ப்புகள் உண்டு. பிள்ளைகளின் உடல் ஆரோக்கியத்தில் சில பாதிப்புகள் ஏற்படும். பணவரவு என்பது ஒரே சீரான வகையில் இருக்கும். கூட்டுத் தொழில் செய்பவர்களுக்கு ஏற்றமான மாதம் இது. வியாபாரிகள் நேர்மையான முறையில் வியாபாரம் செய்தால் லாபம் குவியும். ராசிக்கு ஆறாம் வீட்டில் ராகு இருப்பதால் கடன்களால் தொல்லை இருக்காது. எதிர்பார்த்த இடத்திலிருந்து குறைந்த வட்டிக்கு கடன் கிடைக்கும். தொழில் போட்டியாளர்கள் உங்களிடம் தோற்று போவார்கள். நீங்கள் நீண்ட நாட்களாக நோயின் தாக்கத்தில் பாதிக்கப்பட்டிருந்தால் அதிலிருந்து நிவாரணம் நிவாரணம் பெறுவீர்கள். வெளிநாட்டு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உள்ளன. மாற்று மதத்தினராலும் உங்களுக்கு நன்மைகள் அதிகம் கிடைக்கும். சனியை வணங்குங்கள், சங்கடங்களை அவர் தீர்த்து வைப்பார்.